அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு அதாவது நாலாம் தேதி வந்து பாரத பிரதமர் வந்து மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வராரு. குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்துல வந்து நாளைக்கு வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்துக்க போறாரு. ஸோ இதில் என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நாளைக்கு மதியம் வந்து ஒரு ரெண்டு மணி அளவில் சென்னையுடைய விமான நிலையத்துக்கு பாரத பிரதமர் வராரு. வந்தவர் சென்னை விமான நிலையத்திலிருந்து எங்கே ஹெலிகாப்டர் மூலமாக எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்பாக்கம் அணுமின் நிலையத்துக்கு போகிறாங்க. ஏன் அங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அணு உலை ரியாக்டர் மேம்பாட்டு திட்டம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த சம்மந்தப்பட்ட சில வேலைகள்லாம் நடக்குதுங்க. அந்த நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு ஈவினிங் ஒரு அஞ்சு ஐம்பது போல மறுபடியும் எங்கே வராங்கன்னா நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்துக்கு வராங்க. அங்கே வந்து ஒரு பொதுக்கூட்டம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் பங்கேற்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி சுவாரஸ்யமான சில தகவல்கள் வந்து நிறைய ஆர்டிக்கல் வந்திருக்கு, ப்ரெஸ் ரிலீஸ்லாம் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோ நான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமர் மோடி வரக்கூடிய இந்த நிகழ்வுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் காவலர்கள் போலீஸ் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க பாதுகாப்புக்காக. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் ஆணையாளர் உத்தரவின் பேரில் சென்னை பெருநகர காவல் கூடுதல் ஆணையாளர்கள், காவல் இணை ஆணையாளர்கள், காவல் துணை ஆணையாளர்கள், உதவி ஆணையாளர்கள், சட்டம் ஒழுங்கு குற்றப்பிரிவு, போக்குவரத்து மற்றும் சிறப்பு பிரிவுகளின் காவல் அதிகாரிகள், ஆளுநர்கள், ஆயுதப்படை கமாண்டோ, தமிழ்நாடு சிறப்பு காவல் படை காவல் ஆளுநர்கள் உட்பட பதினைந்தாயிரம் காவல் அதிகாரிகளுடன் ஐந்து ஐந்தடுக்கு பாதுகாப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடுதலாக இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி வரக்கூடிய அந்த நாளைக்கு வந்து நாளைக்கு அந்த நாளைய தினத்தில் என்ன நடக்க போகுதுன்னா, இந்த ட்ரோன்கள் இல்லாட்டி ஆளில்லா விமானங்கள்லாம் பறக்கிறதுக்கு தடை. சென்னை பெருநகர அந்த சுற்றுவட்டார பகுதிகள்லையும் சரி, அது முக்கியமான இடங்கள்லையும் வந்து ட்ரோன்களெல்லாம் பறக்க விடக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களுமே சொல்லியிருக்காங்க. பிரதமர் மோடி தமிழகத்துக்கு இப்போ அடிக்கடி, அதாவது அடிக்கடி வர மாதிரி உங்களுக்கு தோணும், அடிக்கடி தான் வராரு. ஸோ இதுலேருந்தே நம்ம வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் நகர்வு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க நம்மளால பார்க்க முடியுது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்த் இந்தியாவில் bjp வந்து அவங்களுடைய பெரும்பான்மையை நிரூபிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் சவுத் இந்தியாவில வந்து அந்த அளவுக்கு அவங்களால ஜொலிக்க முடியல அப்படின்றது மறக்க முடியாத உண்மைதான். அதை வந்து ஃபில்ஃபில் பண்ணணும் நார்த் இந்தியா மாதிரி தமிழகத்திலையுமே, குறிப்பாக வந்து சவுத் சவுத் இந்தியாவிலுமே பாஜகவும் நாங்களும் பெரிய ஆள் தான், இனிமேல் மக்கள் வந்து பாஜக பக்கம் தான் திரும்புவாங்க அப்படின்றத அவங்க ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் பாரத பிரதமர் வந்து தமிழகத்துக்கு அடிக்கடி வராரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க. பிரதமர் மோடி நாளைக்கு வர இருக்க நடக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்துல எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பேசுவாரு, அந்த விஷயங்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு எந்த அளவுக்கு பாஜகவுக்கு கை கொடுக்கும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து நாளைக்கு நம்ம மீட்டிங் முடிகிற வரைக்கும் பொறுத்து தான் பார்க்கணும். நாளைக்கு மீட்டிங் என்ன நடக்கும் அப்படின்றத நாளைக்கு நைட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நன்றி.